சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலயும் இன்னைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு பெரும் ஏவுகணை தாக்குதலையே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு மேல ஒரு பக்கம் காசால இருந்தும் மறுபக்கம் ஏமன்ல இருந்தும் வந்து செய்திருக்காங்க. கையோடு அது எல்லாத்துக்கும் முன்னாடி ஐரோப்பிய நாடுகள் செய்த சாதனையை பார்த்துடலாம். ஏன்னா நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ஐரோப்பிய நாடுகள் என்ன சொல்லியிருந்தாங்க, இஸ்ரேலுக்கு கடுமையான வார்னிங் கொடுத்திருந்தாங்க. நீங்க காசாவில இனப்படுகொலை நிறுத்துங்க, இல்லாட்டினா பொருளாதார தடை கொண்டு வருவோம்னு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கான ஓட்டிங்க ஐரோப்பிய நாடுகளுடைய இயூ மன்றத்துல வந்து எடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து நாடுகள் வந்து ஓட்டிங்க்கு வந்து பங்கேற்றிருக்காங்க. பங்கேற்ற இருபத்தி ஐந்து நாடுகள்ல ஒன்பது நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. அதை விட்டு பதினேழு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக இருந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். இருபத்தஞ்சுல பதினேழு பேர் இஸ்ரேலுக்கு எதிராக இருந்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் மேல பொருளாதார தடையை கொண்டு வாங்க, இஸ்ரேல் காசால செய்யறது நியாயமே கிடையாது, இஸ்ரேலை எப்படியெல்லாம் முடக்க முடியுமோ அப்படியெல்லாம் முடக்கலாம். ஒண்ணு, ஆயுதத்தை கொடுக்க வேண்டாம். ரெண்டாவது, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்தவங்க, அமைச்சரவையில இருக்கிறவங்க, அதே மாதிரி நெத்தன்யா, இவங்க எல்லாத்து மேலேயுமே என்ன பண்ணலாம், நாம வந்து பொருளாதார தடையை போடலாம். அப்படி எல்லாத்து மேலேயும் பொருளாதார தடையை போட்டா என்ன ஆகும்னா, அவங்க எந்த நாடுகளுக்குமே யூரோப் நாடுகள்ல வர முடியாது, அந்த மாதிரி போடலாம். அதே மாதிரி அவங்களுக்கு முக்கியமா வந்து ஃபியூவல் சப்ளை பண்றதை நம்ம நிறுத்தலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், ஆயுத தடை முதல் கொண்டு பொருளாதார தடை வரை நிறைய விஷயத்த வந்து பேசிட்டு தான் அந்த ஓட்டிங்கை கொண்டு வந்திருக்காங்க. அதுல பதினேழு பேர் வந்து இஸ்ரேல் மேல இதையெல்லாம் செய்யுங்க, நாங்களும் சப்போர்ட்டா இருக்கோம்னு சொல்லியிருக்காங்கன்னா பெரிய விஷயம்தான். அந்த மிச்சம் ஒன்பது நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு பயந்து இல்ல இல்ல இஸ்ரேல்லாம் பாவம், அவங்க வந்து இனப்படுகொலை எல்லாம் செய்யலைன்னு சொன்னாலும் கூட அதிகமான எண்ணிக்கை பதினேழு நாடுகளா இருக்கிறதுனால இப்போது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மேல பொருளாதாரத்துறை ஐரோப்பிய நாடுகள் போடுது. இது ஒரு பெரிய டிஃபரன்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க வாயில பேசுவாங்க, காரியத்துல இறங்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து யூரோப் நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இப்போது வந்து இறங்கியிருக்காங்க. அதுலயும் ஆளாளுக்கு ஒரு கருத்தை வந்து நேத்து அந்த ஓட்டிங் எடுக்கும் போது வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்களை எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி ஏன் இவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து பாலஸ்தீன விஷயத்துல காசா விஷயத்துல பாசமா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பாசம்லாம் கிடையாது. இவங்களும் ஒரு காலத்துல எல்லா வேலையும் பண்ணவங்க தான். யூரோப் நாடுகளும் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எல்லாத்துக்கும் காரணமா இருந்தாங்க. ஆனா எப்ப இந்த ட்ரம்ப் வந்தாரோ நிறைய வந்து பாத்தீங்கன்னா வரியை போடுறது, சும்மா வரிக்கு மேல வரி போடுறதுனால என்ன ஆயிட்டாங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் வந்து ரொம்ப காண்டாயிட்டாங்க. அதுலயும் வந்து அமெரிக்கா என்ன பண்ணுவான்னா ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவான் ஐரோப்பிய நாடுகளுக்கு. கொடுத்துட்டு இந்த நாட்டு மேல சண்டை போடு, அந்த நாட்டு மேல சண்டை போடுன்னு சொல்லிட்டு சண்டையை மூட்டி விட்டுருவான். இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகள் இதுக்கெல்லாம் நாம ஆள் கிடையாது, நாம இனிமேல் வந்து அமெரிக்காவுடைய பேச்சுக்கு ஒத்துழைத்து போகக்கூடாது, அவர்களுக்கு எதிராக தான் நம்ம நிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்ப அமெரிக்கா எதை சப்போர்ட் பண்ணுது? காசா விஷயத்துல வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுதா? அப்ப நம்ம இஸ்ரேலை அப்போஸ் பண்ணுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு ஐரோப்பிய நாடுகள் வந்திருக்காங்க. பத்தாவதுக்கு உக்ரைன் போருக்கு அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கும் போது இந்த போரும் வந்து அதிகமாக, காசா போரும் அதிகமா பேசப்படுது. இதுல நம்ம சப்போர்ட் பண்றதன் மூலமாக அந்த பக்கமும் நமக்கு என்ன கிடைக்கும், உக்ரைன் விஷயத்திலையும் நம்மளை வந்து எல்லாரையும் வந்து ஏத்துப்பாங்க, நல்லவங்கன்னு நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்றாங்க, இந்த ஒரு வேலையை பண்றாங்க. எல்லாத்துக்கும் மேல வந்து அமெரிக்காவை கடுப்பேத்திருக்கவும் வெறுப்பேத்திருக்காக தான் வந்து முக்கியமாவே வந்து என்ன பண்றாங்க, காசா விஷயத்துல வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. அப்ப அமெரிக்காவை அடிக்கிறதுக்காகவே ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே ஒன்று திரண்டு வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல இந்த பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் அவர்கள் தான் இதை ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிரிட்டானியாவும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் தான் வந்து கண்டன அறிக்கையில விட்டுட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா இவங்க ரெண்டு பேர்த்த முழுசா நம்பலாமான்னு கேட்டா இவங்க ரெண்டு பேர்த்த நம்ம எந்த லிஸ்ட்ல கொண்டு வந்ததுன்னே அப்படின்னு நமக்கே தெரியாது. ஏன்னா இவங்க இதை பேசிட்டே இருந்தாலும் கூட இன்னைக்கு கூட இஸ்ரேல் ராணுவத்துல இருக்கக்கூடிய முப்பது சதவீதமானவங்க பிரான்ஸை சேர்ந்தவங்க தான். அப்ப பிரான்ஸுடைய ராணுவத்துல இருந்து முப்பது சதவீதத்தை இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க? சமையலுக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போருக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காசாவை அடிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிரான்ஸுடைய முப்பது சதவீதமான ராணுவ வீரர்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ அதையெல்லாம் அவங்க பின்வாங்க மாட்டாங்களான்னு கேட்டா இதுவரையும் அதை பத்தி பேசல. ஒருவேளை இதுக்கு மேல வந்து பிரான்ஸ் வந்து அந்த பொருளாதார தடையை கொண்டு வரதுக்காக முடிவு பண்ணிட்டாங்கல்ல, இதுக்கு மேல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா இந்த ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு பிரான்ஸ் தரப்புல. அப்படியே நம்ம பிரிட்டானியா தரப்புல பாத்துடலாம். அவங்க தான் வாயில நல்லா வந்து வாய் சவடாலாம் விடுறாங்களே, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா காசாக்குள்ள உளவு தகவலை எல்லாம் திரட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த உணவு கொடுக்குறேன்னு வந்து இஸ்ரேல் வந்து நாடகம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அமெரிக்காவோடு சேர்ந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு, அதுக்கு இந்த பிரிட்டானியா தான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த பிரிட்டானியாவை பிரான்ஸ் எல்லாம் வந்து நம்ம என்னதான் வந்து பாராட்டினாலும் பின்னாடி இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் எப்ப நிறுத்த போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து வெளிப்படையா வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு ஓட்டு வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணி போட்டு மறைவுல வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இருக்கு. இல்ல இனிமேல் தான் இவங்க ஆக்ஷன் எடுக்க போறாங்களா, பொருளாதார தடையெல்லாம் இப்பதான் கொண்டு வராங்க, அதனால இனிமேல் ஆக்ஷன் எடுக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல வேற யார் யார் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா பிரிட்டானியால தான் லண்டன்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பண்ணக்கூடிய தீவிரவாதத்தனத்தை நாங்க ஏத்துக்கவே முடியாது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா காசால இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அழிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு லண்டன் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு ரிப்போர்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து தீவிரவாதத்தனம்லாம் வந்து என்ன சொல்ல மாட்டாங்க, இஸ்ரேலை நோக்கி சொல்ல மாட்டாங்க, இனப்படுகொலை செய்றீங்க, அதுக்கப்புறம் வந்து இது ஒரு மெசக்கர் அப்படின்லாம் வந்து வார்த்தைகள்லாம் பயன்படுத்த மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரத்துல. சும்மா வெளிப்படையா வந்து ஏதோ ஒண்ணு ரெண்டு வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தா உங்களுடைய தீவிரவாதத்தனத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது இல்லாம வந்து பார்த்தா பிரிட்டானியா வந்து என்ன எச்சரிக்கிறாங்கன்னா, நீங்க கண்டிப்பா தனிமையாயிருவீங்க இஸ்ரேல், இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எல்லா நாடுகளும் உங்களை ஒதுக்குதான் போகுது அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வார்ன் பண்ணிருக்காங்க. இப்படி நீங்க செய்யக்கூடிய காரியம் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான காரியம், உங்களுக்கு அசிங்கமா இல்லையா, அங்க போட்டு பட்டினி கொலை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அங்க பட்டினியில மக்கள்லாம் இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல நாடுகள் கேட்டிருக்காங்க. அதுல ஸ்பெயின் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க இனிமேல் ஆயுதங்களை எல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தடை விதிச்சிருக்காங்க. இனிமேல் கொடுக்க மாட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுவரை இஸ்ரேலுக்கு எங்கள்ட்ட இருந்து ஆயுதங்கள் போச்சு, ஆனா இனி வராது பாருங்கன்னு சொல்லிட்டு ஸ்பெயின் சொல்லியிருக்காங்க.
இதே நேரத்துல இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல செய்த தாக்குதல்ல மட்டும் எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு கேட்டா நூத்தி பத்து பேர் இறந்திருக்காங்க. என்னத்த சொல்றது, டெய்லி நூறு பேருக்கு மேல இறந்துட்டு இருக்காங்க. இறந்தவங்களே நூத்தி பத்து பேருனா அப்ப காயமடைந்தவங்க கண்டிப்பா ஒரு இருநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க. அதை விட தான் ஜாஸ்தியா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வான் தாக்குதல், அதுவும் வந்து மத்திய பகுதி, முக்கியமா வந்து வடக்கு பகுதி, கான்யூனிஸ் இந்த ஏரியாவில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வான் தாக்குதல் பண்றாங்க. ஒரே இடத்துல எல்லாம் எத்தனை பேர் இறக்கல, பல பகுதிகளில் வான் தாக்குதல் நடத்தப்படுறதுல இத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க. அப்படி நம்ம இங்கிருந்து போராளிகள் என்ன பண்றாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் பார்த்துடலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கடுமையான தாக்குதலை அவங்க தரப்புல இருந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த தடவையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண அடியெல்லாம் கிடையாது, தரைவெளியிலையும் தாக்குதல் அடிக்கிறாங்க, வான் தாக்குதலும் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, வான் தாக்குதலை வந்து அஸ்கலான் பகுதியை நோக்கி வந்து தாக்கியிருக்காங்க. அஸ்கலான் அப்படிங்கிறது காசாவுடைய பகுதியை தான் இவங்க இஸ்ரேல்காரங்க போன தடவை போர் வரும்போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சி வச்சிருந்தாங்க. அது வந்து காசாவுக்கு ஒட்டின பகுதியா இருக்கும், பக்கத்தால இருக்கும். இதே டெல் அவிவ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தூரமா இருக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடுவு பகுதியா இருந்துட்டு இருக்கும். அங்க அடிக்கல. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அஸ்கலான் பகுதிக்கு வான் தாக்குதல்கள் பண்ணிருக்காங்க. தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து இனிமேல் அங்கிருந்து ஏவுகணையே வராதுன்னு சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது, கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் வருஷம் ஆயிருச்சு. இன்னைக்கு வரையும் இங்கிருந்து காசால இருந்து வரக்கூடிய ஏவுகணையை கூட இவங்களால தடுக்க முடியாம இருக்குது. எந்த இடத்துல வச்சு அந்த ராக்கெட்டை ஏவுறாங்கன்னு கூட இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுக்குள்ள இவங்க வந்து பங்கர் அழிச்சிட்டோம், ஆயுதத்தை எல்லாம் அழிச்சிட்டோம், குடோன் அழிச்சிட்டோம்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு கூட வான் தாக்குதலை வந்து கடுமையாக பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ராணுவ முகாம்கள்ல, இஸ்ரேலுடைய ராணுவ முகாம்கள்ல பெரும் பாதிப்புகள் உள்ளாயிருக்கு. இதே சமயத்துல ஏமன் ஏமன் நேத்தே என்ன சொல்லிட்டாங்க, நாங்க வந்து ஐஃபா துறைமுகத்தை முழுசா முற்றுகையிடுறோம்னு சொல்லிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஏவுகணைகள், ட்ரோன் அட்டாக் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை தடுக்கிறதுக்காக இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வான் தடுப்பு சாதனங்களை கொண்டு போய் ஐஃபாவை சுத்தி, பத்தாவதுக்கு ஈலட்டை சுத்தியும் வந்து நிறுத்தியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல நேற்று பென்குரின் விமான நிலையத்தையும் மூடி வச்சுட்டாங்க. முக்கியமா இந்த பென்குரின் விமான நிலையத்தை வந்து செயல்படுத்தக்கூடாதுங்கிறத ஏமனுடைய போது குறிக்கோளா இருக்குது. ஏன்னா போன வாரம் வந்து இஸ்ரேல் போய் ஏமன்ல தாக்குனாங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறோம். இது இஸ்ரேல் போய் என்ன பண்ணாங்க, ஏமன்ல கடுமையான தாக்குதலை வந்து ஹுதைதா போர்ட்ல தாக்குனாங்க. அதே மாதிரி அவங்களுடைய இன்டர்நேஷனல் விமான நிலையத்துல தாக்குனாங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் கழிச்சுதான் என்ன ஆச்சுன்னா, அந்த விமானங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு ஓடப்பட்டுச்சு. அப்ப அந்த பத்து நாள் அவங்களுக்கு எந்த வருவாயும் ஏமனுக்கு இருந்திருக்காதுல. அதனால இஸ்ரேலுக்கு பத்து நாள் வந்து என்ன பண்ண போறோம், நாங்க ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்ண வைக்க போறோம் தான். இப்ப தொடர்ச்சியா ஒரு வாரமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பென்குரின் விமான நிலையத்தவே வந்து குறி வச்சுட்டு இருக்கிறனால இஸ்ரேலே நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா மூடி வச்சுட்டாங்க. சுத்தமாவே என்ன பண்ணிட்டாங்க, கேட்டை இழுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இருந்தா தானே வந்து ஓப்பனா இருந்தாதான் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு ட்ரோன்களை எல்லாம் தடுக்கிறதுக்காக வந்து வான் தடுப்பு சாதனங்களை எல்லாம் கொண்டு போய் நிறுத்தி வச்சிருந்திருக்காங்க. நேற்று ரெண்டு பக்கம் இருந்து, ஏமன்ல இருந்தும் சரி காசால இருந்தும் சரி இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் போயிருக்கு. சைரன்லாம் ஒழிச்சு மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடி போய் ஒளியக்கூடிய காட்சிகள்லாம் வந்திருக்கு. அதுல நெரிசல்ல வேற கீழே விழுந்து ஆறு பேருக்கு ஏதோ அடிபட்டுருச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய செய்திகள் போட்டுட்டு இருக்காங்க. இந்த போர் நிக்கிற வரையும் அவங்களுக்கு எந்த ஒரு நிம்மதியும் எல்லாம் இருக்கவே இருக்காது. அவங்களுக்கு எப்ப வேணா வந்து பக்கு பக்குன்னு அடிச்சுட்டு தான் இருக்கும். எப்பதான் சைரன் சவுண்ட் வரும், நம்ம எப்ப போய் ஓடி ஒளிய வேண்டியது இருக்கும்.
இது எல்லாத்துக்கும் எப்பதான் முடிவு வரும்னு சொல்லிட்டு அவங்களும் தான் காத்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.